சோதனையாளர்கள் சாதனையாளர்களா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கோடா கோடி நன்றி இயேசு சுவாமி. ஏசப்பா, இந்த வேளையிலும் தகப்பனே, சோதனையாளர்கள் சாதனையாளர்கள் ஆனார்களா என்பதை குறித்து நாங்கள் தியானிப்பதற்கு எங்களுக்கு நீர் உதவி செய்யும். எங்கள் ஆன்மீக கண்களை திறந்தள்ளும். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு ரட்சகர் மூலமே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வேத புத்தகமாகிய தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனின் சில துளி. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. உலகம் ஆரம்பித்தது முதற்கொண்டு உலகம் முடியும் வரைக்கும் பிறக்கிற ஒவ்வொருவருக்கும் சோதனைகள் உண்டு. ஆம், சோதனைகளை சகிக்கிற மனிதன்தான் ஜெயங்கொள்ள முடியும். சோதனைகளை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். சோதனைகளை ஜெயிக்கும் பொழுதுதான் பாக்கியத்தை அடைய முடியும், ஜெயம் கொள்ள முடியும். வருகிற ஒவ்வொரு சோதனையிலும் ஜெயிக்க வேண்டும், ஜெயிக்கிறவர்களாக மாற வேண்டும். ஆம், சாதனையாளர்களாய் இருக்க வேண்டும். ஒவ்வொரு சோதனையும் சாதனையாக மாற்ற வேண்டும். சோதனையாளர்களா சாதனையாளர்களா? அப்படியாக வேதத்தில் சோதனைகளை ஜெயித்து சாதனையாய் மாற்றின பரிசுத்தவான்களில் ஒரு சில பேரை நாம் சற்று நேரம் சிந்திப்போமாக. ஆமேன். முதலாவது ஆதாம் ஏவாளை எடுத்துக்கொள்வோம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்திலுள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம். 17ஆம் வசனம். ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம். ஆம், ஒரு கட்டளை கொடுத்தார். அதாவது ஒரு சோதனையை மனிதனுக்கு கொடுத்தார். அதனை சாதனையாக மாற்றினானா என்றால் இல்லவே இல்லை. அவனை சாத்தான், சர்ப்பத்தின் வடிவில் வந்த சாத்தான் ஏவாளை வஞ்சித்தபடியினால் அவர்கள் அதன் சாதனையாக்கி ஜெயங்கொள்ளவில்லை. அவர்கள் அந்த சோதனையில், அதாவது சாதனை படைக்க முடியாமல் தோற்று போனதால் அவர்களுக்கு கிடைத்த தண்டனை ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். அவர் மனுஷனை துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசி கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார்.
ஆம் பிரியமானவர்களே, முதல் மனிதன் ஆண்டவர் வைத்த சோதனையில் அவன் ஜெயிக்கவில்லை. அவன் சாதனை படைக்காததினால் அவன் தோற்று போய்விட்டான். அவனுக்கு வர இருந்த ஆசீர்வாதத்தை அவன் இழந்து விட்டான். இரண்டாவதாக ஒரு மனிதனை பார்ப்போம். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 13, 14 வசனங்கள். நோக்கி, மாம்சமான யாவரின் முடிவும் எனக்கு முன்பாக வந்தது. அவர்களாலே பூமி கொடுமையினால் நிறைந்தது. நான் அவர்களை பூமியோடும் கூட அழித்து போடுவேன். நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு. அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி இப்படியாக செய் என்று கட்டளை கொடுத்தார். ஆம், அந்த காரியத்திலே அவனுக்கு முன்பாக, அதாவது நோவாவுக்கு முன்பாக ஒரு சோதனை தான். ஏனெனில் மழையே பெய்யாத ஒரு காலம். பூமி உருவானது முதற்கொண்டு மழை என்பதே தேசத்தில் பெய்யவில்லை. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் நோவாவுக்கு ஒரு சோதனை வைக்கப்பட்டது. ஆம், என்ன செய்ய வேண்டும்? நீ கொப்பேர் மரத்தால் பேழையை உண்டு பண்ணி நீயும் உன் குடும்பத்தாரும் அதில் பிரவேசிக்க வேண்டும். மற்றவர்களை நீ சொல், இப்படியாக மழை பெய்யும், எல்லோரும், அதாவது ஜலப்பிரளயம் வந்து எல்லோரும் அழிந்து போவார்கள், பாவத்திலிருந்து மனம் திரும்புங்கள் என்று சொல்ல சொன்னார். ஆனால் நோவா எல்லாருக்கும் சொன்னார், யாருமே கேட்கவில்லை. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் நோவா பேழையை செய்கிறார். அவரை எல்லோரும் கிண்டல் செய்திருப்பார்கள், கேலி பண்ணியிருப்பார்கள். மழை பெய்யாத காலத்தில், மழை இப்படித்தான் இருக்கும் என்று தெரியாத காலத்தில் மழை பெறும் என்று இவன் இப்படியாக பேழை செய்து கொண்டிருக்கிறானே, தனமாக செய்து கொண்டிருக்கிறான் என்று கூட சொல்லியிருப்பார்கள். ஆனால் மழை பெய்தது, ஜலப்பிரளயம் வந்தது. பேழையில் நோவாவும் அவன் குடும்பமும் உள்பிரவேசித்து தப்பிக்கப்பட்டார்கள். ஆம், நோவா அந்த சோதனையை சாதனையாக்கி அவனும் அவன் குடும்பமும் தப்பித்து கொள்ளும்படியாக ஜெயித்தார். ஆமென். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படியெனில், அவர் அவனை நோக்கி, ஆபிரகாமே என்றார். அவன், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியிடு என்றார்.
ஆம் பிரியமானவர்களே, ஆபிரகாம் இஸ்மவேலை அனுப்பி வைத்து விட்டார். இப்பொழுது அவரிடத்தில் இருப்பது ஆண்டவர் கொடுத்த ஈசாக்கு என்னும் நேசகுமாரன். ஆபிரகாமுக்கு பாரம், எவ்வளவு வேதனை, எவ்வளவு நெருக்கம், எவ்வளவு சஞ்சலத்தோடு இருந்தாலும் ஆண்டவர் சொல்லிவிட்டார் என்று தன்னுடைய மகனை கூட்டிக் கொண்டு பலி செலுத்துவதற்காக போகிறார். ஆம், அங்கு சென்று ஈசாக்கை தகன பலியாக பலி செலுத்துவதற்கு பலிபீடம் கட்டி அதில் படுக்க வைத்து அவர் கத்தியை எடுத்து அதை குத்து ஓங்கும் பொழுது ஆண்டவர் தடுத்து நிறுத்தினார். ஆம், ஆபிரகாமுக்கு வைத்த சோதனையில் அவர் சாதனையாளராய் மாறினார். அவர் அந்த சோதனையை சாதனையாய் மாற்றினபடியால் அவருக்கு கிடைத்த ஆசீர்வாதம் ஈசாக்கு பதிலாக அங்கு இன்னொரு ஆடு பலியாக நின்றது. ஆம் பிரியமானவர்களே, மனிதனுக்கு வரும் சோதனைகள் ஒவ்வொன்றிலும் சாதனையாளராக காணப்பட வேண்டும். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மூன்று மனிதர்களை பற்றி பார்த்தோம். ஆம், முதல் மனிதனாகிய ஆதாம் ஆண்டவர் வைத்த சோதனையில் அவன் ஜெயிக்கவில்லை. இதனால் அவன் ஏதேன் தோட்ட வாழ்வையே இழந்து போனான். அவனுடைய நிலைமை, அவனுடைய சந்ததிகள் பரிதாபமாக தான் வாழ்ந்தார்கள். ஆம், அவனுடைய நிலைமை, அவன் ஆண்டவருடைய சோதனையை ஜெயிக்காததினால் அவன் சாதனையாளனாக மாறவில்லை. இரண்டாவது நோவாவை பற்றி பார்த்தோம். ஆம், இந்த நோவா சோதனையில் மழையில்லாத காலத்தில் ஆண்டவர் வைத்த அந்த சோதனையில் அவர் ஜெயித்தார். அதை சோதனையில் அவர் ஆண்டவருக்காக வைராக்கியமாக நின்று பேழையை கட்டி தன்னுடைய குடும்பமே பாதுகாக்கப்படும்படியாக நின்றார். ஆம், அவர் சோதனையை ஜெயித்து சாதனையாளராக மாறினார். மூன்றாவது நாம் ஆபிரகாமை பற்றி பார்த்தோம். ஆம், இந்த ஆபிரகாம் ஆண்டவர் வைத்த சோதனையில் பெரிய சோதனை, அந்த சோதனையிலும் அவர் தைரியமாக நின்றபடியால் அந்த சோதனையிலும் அவர் ஒரு சாதனையாளராக மாறினார். இதன் ஆசீர்வாதம் என்னவென்றால், அவர் அகிலமே புகழும்படி வேதாகமமே அவருக்கு ஒரு பெரிய பட்டத்தை வைத்திருக்கிறது. விசுவாசிகளின் தகப்பன் ஆபிரகாம் என்று. ஆதியில் லாசரு ஐஸ்வர்யான் கதையை பற்றி நாம் பார்த்தோமானால், இன்று லாசரு யார் மடியில் இருந்து தேற்றப்படுகிறார்? ஆபிரகாமுடைய மடியிலிருந்து தேற்றப்படுகிறார் என்று வேதம் சொல்கிறது. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்! ஆண்டவர் கொடுக்கிற சோதனையை நாம் சாதனையாக்கி ஜெயித்து அந்த ஜெயத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது நாம் சாதனையாளராக மாறிவிட்டோமானால் நாம் ஜெயம் பெறுவது நிச்சயம். ஜெயம் பெறுகிறவர்களுக்கு வெளிப்படுத்தின விசேஷத்தில் அநேக ஆசீர்வாதங்கள் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அந்த ஆசீர்வாதங்கள், அந்த பரலோக ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் இந்த உலக வாழ்க்கையில் வரும் சோதனையில் நாம் ஜெயித்து சாதனையாளராக மாறி, அந்த சோதனையை சாதனையாக மாற்றி சாதனையாளராக மாறி ஜெயம் கொள்ளும் பொழுது பரலோக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வது நிச்சயம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க நீங்கள் கிருபை செய்ததற்காய் நன்றி, கோடா கோடி நன்றி. இயேசு ரட்சகர் மூலமே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.